கலெக்ஷன். ஒன்னு மஞ்சுமால் பாய்ஸ், இன்னொன்னு அரண்மனை 4.
ஓகே ஓகே.
இந்த ரெண்டு படம் தான் இந்த படத்தினுடைய இந்த வருஷத்துடைய பெரிய கலெக்ஷன் தியேட்டர்ல ஆன படங்கள்.
பட் ஆனா ஜான்லயே வந்து பெரிய படங்கள் சிவகார்த்திகேயனோட அயலான் ரிலீஸ் ஆயிருந்தது, கேப்டன் மில்லர் ரிலீஸ் ஆயிருந்தது, இந்த மாதிரி பெரிய படங்களும் வந்திருந்தது. பட் அது இல்லாம அது பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இல்லையா சார்?
நீங்க அது பெரிய படம்னே சொல்லாதீங்க.
ஓகே
சினிமால வந்து இந்த பெரிய படம் சின்ன படங்கிறது நல்ல படம் மோசமான படம் அவ்வளவுதான். இந்த ரெண்டு படமே அவ்வளவு நல்ல படமா இல்ல, அதனால மக்கள்கிட்ட பெரிய இம்பாக்ட் வரல.
ஓகே.
இப்ப அரண்மனை 4ல என்ன, அரண்மனை 4 வரும்போது பெரிய படமா? அது நல்ல படம், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருந்தாங்க, ஒரு என்டர்டைன்மெண்ட். அதனால சினிமாவில் வந்து இந்த பெரிய படம் பெரிய படம் நம்ம பேசி பேசி எல்லாம் நிறைய பேருக்கு காலி பண்ணிட்டோம். பெரிய படமே கிடையாது, நல்ல படம் சுமார் படம், அதான் சினிமா.
ஆனா ஹீரோஸ வச்சுதானே சார் ஒரு படத்தோட ஸ்கேலுங்கிறது டிசைட் ஆகுது.
ஒரே நாள் ஒரே நாள் ஹீரோவுக்கா வர்ற அவங்க வந்து அப்படி பாத்தீங்கன்னா இப்ப ஒரு கேப்டன் மில்லரோ ஒரு இதோ வந்து அரண்மனை 4 விட வசூல் ஜாஸ்தி ஆயிருக்கணும், ஏன் ஆகல படம்? அதனால இந்த ஹீரோ ரசிகர்கள் வச்சு படம் பண்றதுங்கிறதெல்லாம் ஒரு நாளைக்கு தான், ரெண்டாவது நாள் பொதுமக்கள் தான் வரணும். நீங்க பொதுமக்களுக்காக படம் எடுத்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஒரு லாங் ரன் கிடைக்கும், ஒரு பெரிய ஹிட் கிடைக்கும். நீங்க ரசிகர்களுக்காக படம் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு நாள் வருவாங்க, கை தட்டுவாங்க, சத்தம் போடுவாங்க. நீங்களும் அந்த அன்னைக்கு தியேட்டர் முதல் நாள் தானே இவங்க போறாங்க. சிட்டி பார்டர் தியேட்டர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸு டைரக்டருங்க முதல் நாள் போய் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அன்னைக்கு ஒரே சவுண்டு தியேட்டர்ல. நீங்க மூணாவது நாள் என்ன பண்றீங்கன்னா சத்தமே இல்லாம போய் அந்த தியேட்டருடைய கேட் நின்று படம் பார்த்து பாருங்க. நீங்க கொடுக்குற பில்டப்புகளை எவனுமே கை தட்ட மாட்டான். அவன் பப்ளிக்ல படம் பார்க்கறான். பப்ளிக்ல வந்து படம் நல்லா இருந்தா கை தட்டுவாங்க. இப்ப அரண்மனை போருக்கு போய் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல கைதட்டி சிரிச்சு குழந்தைங்க ரசிக்கிறாங்க. சோ அந்த கைதட்டு தான் முக்கியம். அதனால நீங்க கைதட்டு எப்ப உங்களுக்கு நிரந்தரம்னா மூணாவது நாள் நாலாவது நாள் தட்டுற கை தான் நிரந்தரம். முதல் நாள் தட்டுற கைதட்டு வந்து நிரந்தரமே அல்ல. அது அந்த